வணக்கம், welcome to Jossy's Kitchen. Varicose vein அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் நோய்க்கு எப்படி ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பெரும்பாலும் இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் வியாதியானது கால் பகுதியில் அதிகமாக ஏற்படும். தொடர்ந்து நின்று கொண்டே வேலை செய்கிறவர்கள், தொடர்ந்து அமர்ந்து வேலை செய்கிறவர்கள் தான் பெரும்பாலும் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. இதன் காரணமாக அவங்களுடைய நரம்பு பகுதி சுருண்டு காணப்படும். அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வந்து தடைபடும். இதன் காரணமாக அந்த நரம்பானது வீங்கி இருக்கும். அதிகப்படியான வலி ஏற்படும். அவங்களால நடக்க முடியாது, ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்க முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைக்கு எப்படி ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு மிக குறைந்த நாட்களிலேயே அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நரம்பு சுருட்டல் வியாதியிலிருந்து ஒரு தீர்வு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். முதல்ல நம்ம இதுக்கு எடுத்துக்கிட்டது இந்த வசம்பு. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு மூட்டு வலி இருக்கு, தலைவலி பிரச்சனை இருக்கு, அது எல்லாத்துக்குமே நம்ம இந்த வசம்பை வச்சு பற்று போட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு நம்ம அந்த நரம்பு சுருட்டல்னால ஏற்படக்கூடிய அந்த வீக்கம், வலி, அந்த ரெண்டையும் எப்படி இந்த வசம்பு வச்சு அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை மட்டுமே நம்ம எடுத்துக்க போறது கிடையாது. இது கூட இன்னும் மூணு பொருள் சேர்த்து நம்ம பயன்படுத்தணும். இது கூடவே நம்ம அடுத்ததா எடுத்துக்கிட்டது இந்த மஞ்சள். சாதாரணமா நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த மஞ்சள் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு விதமான மஞ்சள் உண்டு. இன்னொன்று கஸ்தூரி மஞ்சள், அது வேண்டாம். முட்டை மஞ்சள் ஒன்று இருக்கும், அதுவும் வேண்டாம். இந்த மாதிரி குழம்புக்கு யூஸ் பண்றதே எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு கிருமி நாசினி கூட. உங்களுக்கு அந்த வீக்கத்துக்கு எதிராக போராடக்கூடிய தன்மை வந்து இந்த மஞ்சள்ல இருக்கு. அதனால நம்ம இந்த மஞ்சள் எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம அடுத்ததா எடுத்துக்கிட்டது இந்த துளசி. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைச்சது அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு பொடி கிடைக்கும். அந்த பொடியை வாங்கி கூட நீங்க பயன்படுத்திட்டு வரலாம். இதுவும் உங்களுக்கு நிறைய நன்மைகளையும் தரக்கூடியது தான். நம்ம உள்ளுக்கு உணவா எடுத்துக்கிட்டு வரும்போது சளி தொந்தரவு இருக்கு, இருமல் பிரச்சனை இருக்கு, காய்ச்சல் பிரச்சனை இருக்கு, அது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியதுதான் நமக்கு இந்த துளசி. இன்னைக்கு நம்ம இந்த வீக்கத்தையும் வலியையும் சரி பண்றதுக்கு இந்த துளசியை நம்ம எடுத்துக்கலாம். கடைசியா நம்ம இது கூட எடுத்துக்க போறது இந்த கற்றாழை. இந்த மாதிரி சோற்று கற்றாழையை நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மடல் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து பேஸ்டாவே உங்களுக்கு கிடைக்கும், ஜெல்லா உங்களுக்கு கிடைக்கும். அது பிளேனா இருக்கிற மாதிரி, வேற எதுவும் ஃப்ளேவர் இல்லாம இந்த கற்றாழை மட்டும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாலு பொருளையும் வச்சு எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அம்மி அப்படி இல்லைன்னா இடிகளில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த அரைக்கப்பட்ட விழுதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கற்றாழை நீங்கள் பயன்படுத்தும் போது ஓரங்களில் இருக்கக்கூடிய முட்களை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதை பகுதியை கண்டிப்பாக நீங்கள் ஏழு முறை கழுவணும். கழுவுனதுக்கு பிறகு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே சம அளவு எடுத்துக்கலாம். இது பத்து கிராம் எடுத்தீங்க மஞ்சள் அப்படின்னா அதே மாதிரி வசம்பு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுவும் கற்றாழை பத்து கிராம், அதே மாதிரி துளசி பத்து கிராம். உங்களுக்கு எந்த அளவுக்கு, அதாவது எந்த அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, இப்போ ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் அளவுள்ள இடங்கள்ல மட்டும்தான் உங்களுக்கு சுருண்டு இருக்கு அப்படி இல்லை இவ்வளோ இவ்வளோ பெரிய அகலத்துக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம இந்த துளசியை எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் வசம்பு பொடியை தான் சேர்க்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணீர் சேர்க்காம நல்லா இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது கூடவே நம்ம இப்போ இந்த கற்றாழை இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இதை நம்ம எடுத்துட்டோம். இதை நீங்கள் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஜென்டிலாக நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமா ஒரு இரண்டு மணி நேரங்கள் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு நாளைக்கு இரண்டு முறை நீங்கள் இதை செய்யலாம். இரண்டு மணி நேரங்கள் கழித்து சாதாரணமாக நீங்கள் தண்ணீர் வச்சு கழுவுற மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இது இருபது நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. குறைந்தபட்சம் ஏழு நாட்களிலேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அந்த வீக்கம் வந்து உங்களுக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த வலியும் வந்து உங்களுக்கு கூடவே சரியாகும்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுதான் நமக்கு இந்த எஃபெக்டிவான ரெமடி. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். சொல்லியிருக்கிற அளவுகள் படி நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம இந்த கேரட் இதை எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறதுக்கு தான். இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இதுவும் உங்களுக்கு அந்த வீக்கம் இருந்ததுன்னா, வலி இருந்ததுன்னா, அதுக்கப்புறமா அந்த நரம்பு சுருண்ட இடத்துல அந்த தோல் பகுதி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நிறம் மாறி இருக்கும். அந்த நிறம் மாறின அந்த தோல் பகுதியெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இது கிட்டத்தட்ட நீங்கள் ஐம்பது கிராம்ல இருந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்துக்க போகிறது அடுத்து கற்றாழை தான். இந்த ரெண்டு மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த சைடில் இருக்கிற முட்கள் எல்லாம் எடுத்துட்டு சதை பகுதியை ஏழு முறை கழுவி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேரட்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கற்றாழையும் இது கூட சேர்த்து நல்லா விழுதா நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். இது உங்களுக்கு ஆர்கானிக் ஷோரூமில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா விழுதா நம்ம நல்லா விழுதா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட் இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதையும் நீங்கள் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணி விட்டுருங்க. முப்பது நிமிடங்கள் அப்படியே நீங்கள் விட்டுட்டு முப்பது நிமிடங்கள் கழித்து எப்போதும் போல நீங்கள் வாஷ் பண்ணி எடுங்க. இது ஒரு நாளைக்கு இரண்டு முறை செய்யலாம், அப்படின்னா மூன்று முறை கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதையும் நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கிறவங்க அதிக நேரம் நிற்கிறது கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம். தொடர்ச்சியாக ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னா அப்பப்போ உங்களுடைய கால்களை வந்து நீங்கள் அசைச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளே நமக்கு கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெரிகோஸ் வெயின் வராமல் கொஞ்சம் பாதுகாக்க முடியும். இன்னும் சொல்ல போனா உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் வர வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு கர்ப்ப காலத்துல அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக உடல் எடையை அதிகமாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், இந்த வெரிகோஸ் வெயின் வராமல் நம்மளால பாதுகாக்க முடியும்.
இந்த க்ரீம் நீங்கள் அப்ளை பண்ணும்போதுனாலும் சரிதான், அப்படி இல்லை இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த க்ரீம் அப்ளை பண்ணும்போதும் உங்களுடைய கா அப்ளை பண்ணினதுக்கு பிறகு உங்களுடைய கால்களை வந்து ஏதாவது ஒரு உயரமான இடத்துல நீங்கள் தூக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப உயரம் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை, தரைக்கும் உங்களுடைய காலுக்கும் இடைப்பட்ட இடைவெளி ஒரு ஒரு அடி மட்டும் இருந்தது அப்படின்னா போதும். ஏதாவது உட்கார்றது பலகை அப்படி இல்லைன்னா ஏதாவது சின்னதாக ஸ்டூல் அந்த மாதிரி அது மேலே தூக்கி வச்சுக்கலாம் நீங்கள். அவ்வளோதான். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் ரெண்டுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று மட்டும் கூட நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.